City Union Bank all in one ஆப்ல இருந்து வீடியோ KYC மூலமா வீட்ல இருந்தே பேங்க் அக்கவுண்ட் ஓபன் பண்ணலாம். வீடியோ கால்லயே வெரிஃபிகேஷன் முடிஞ்சிரும்.
City Union Bank.
அண்ணா முன்னாடி போங்கண்ணா கொஞ்சம்.
உள்ள விடாதீங்க. இருக்காரு, உள்ள இருக்காரு, வந்துட்டாரு. இல்லை, போடல, அந்த எடுத்துட்டு
உங்கள் எண்ணங்களையும் உங்கள் அனைத்தையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தி உங்கள் மனம் விரும்புகின்ற அனைத்தையும் தந்து வழிநடத்தி பாதுகாப்பாராக. ஆமென். வாழ்த்துக்கள் ஜெபிக்கிறோம். என்றும் எங்கும் எப்பொழுதும் நீங்கள் மகிழ்வோடும் மனநிறைவோடும் வாழ வேண்டும் என்று ஆசிக்கின்றோம். நீங்கள் செல்லுகின்ற பாதையில் இறைவன் உங்களுக்கு முன்பாக சென்று எல்லா விதத்திலும் உங்களை உங்கள் பயணத்தை நீங்கள் செய்கின்ற அனைத்தையும் கரங்களினால் தாங்கி பிடிக்க வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள், நினைக்கின்ற காரியங்கள், தமிழ்நாட்டிற்காக செய்கின்ற அனைத்து நல்ல செயல்களுக்கும் உரிய உண்மையான பலனை தந்து நீங்கள் கோலோச்ச வேண்டும் என்று நாங்கள் மகிழ்வோடு ஜெபிக்கிறோம். என்றும் எங்கும் எப்பொழுதும் இறைவனுடைய பாதுகாப்பும் பராமரிப்பும் உங்களோடு கூட இணைந்து தோள் கொடுக்கின்ற உழைக்கின்ற உடன் உழைப்பாளிகள் அனைவருக்கும், பெரியவர் முதல் சிறுவர் வரை உள்ள ஒவ்வொருவருக்கும், உங்களோடு சேர்ந்து பயணிக்கின்ற அனைவருக்கும் எல்லா விதத்திலும் எல்லா நேரத்திலும் அருள் ஆசிரியரை தந்து உண்மையோடும் நீதியோடும் நிறைவோடும் மகிழ்வோடும் வாழ அந்த இறைவன் அருள் புரிய வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த புண்ணிய பூமியிலே வந்து இந்த அன்னையனுடைய திருத்தலத்திலே ஜெபித்து செல்லுகின்ற உங்களுக்கு உங்கள் மனம் விரும்புகின்ற அனைத்தையும் அடைகின்ற அந்த அன்பு அன்னை வேளாங்கண்ணி தாய் நிறைவாக தந்து எதிர்காலத்தில் ஒரு நல்ல முதலமைச்சராக வந்து நாட்டு மக்களுக்கு உதவி செய்யக்கூடிய அருளாசிரியரை தந்து நல்ல உடல் சுகத்தோடு கூட தொடர்ந்து நீங்கள் நீடித்து வாழ வேண்டும் என்றும், தமிழக மக்களுக்கு வேண்டிய அனைத்தையும் செய்ய.
தூரமா தூரமா.